இங்கே கூடியிருக்கும் பெரிய இங்கே கூடியிருக்கும் பெரியோர்களெல்லாம் எங்கள் குழுவின் சார்பில் சரணம்
போடு போடு. ஏ கோடிரிக்கும் பெரியோர்கள், கோடிரிக்கும் பெரியோர்கள், எங்கள் குருவி சார்பில் சரணம் செய்தோம்.
சுவாமி கணபதியை என் கூறுவே ஐயா கனவிலையும் உனை மாறாவே குணபதியே அருமோகனா ஏ குணபதியே அருமோகனா அச்சரமே உமை பாடே.
ஏ குணபதி அருமுகனா,
போடே.
குணபதி அருமுகனா, சேரமே உன்னை பாடே.
ஆ காமராஜர் கதைகள் பாட கதைகள் பாட கணபதியே அருள் புரிவாய் அருள் புரிவாய். சப்த கண்ணி வச்செடு இந்த சான்றோர் குலமதியில
குளமதிலே
அவதரிச்ச தெய்வம் ஐயா
தெய்வமையா
உத்தமரா வசந்தவரா ஏ உம்முடைய கதைகள் பாட
வசந்தவாரா கதைகள் வாழ வாழ
ஐயா கதைகள் பாட என் உள்ளத்திலே அருள் புரிவாய் என் உள்ளத்திலே என்னப்பா
அருள் புரிவாய் அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
ஏ உம்முடைய கதைகள் வாழே, கதைகள் வாழே,
ஏ கதைகள் வாட
எங்க உள்ளத்திலே அருள் புரிவாய், அருள் புரிவாய்.
சாமி நல்ல நாடே நல்ல நாடே நாவலர்கள்
போற்றோ நாடே
சாமி நல்ல நாடு,
நல்ல நாடே
எம்மா நாவலர்களது புகழும் நாடு.
நாட்டிலேயோ நல்ல நாடே நாவலர்கள் புகழும் நாடே கோடை மழை பொழியும் நாடு
நாடே நாடே பொழியும் நாடே
பட் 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 பட்
குளிர்ந்த தென்றல் வீசும்
வீசு நாடே
அங்க மானிருந்து விளையாடும் மானிருந்து விளையாடும் ஏ சாமி மயில் தொகை விரித்தாடும்
விளையாடும் விளையாடும் ஆடும்
விளையாடும்.
ஆடும்.
மயில் தோகை விரிதாடோ.
நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் புகழக்கூடிய நாடு என்று சொன்னால் கோடை மழை நாடு குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மானிருந்து விளையாடும் மயில் தோகை விரித்தாடோ, அப்பேற்பட்ட நாடுன்னு சொன்னா விருதுநகர் என்ற விருதுபட்டி மான நகரத்திலே, அதாவது சான்றோர் குல வம்சத்திலே பிறந்தவர் தான் குமாரசுவாமி நாடார்.
ஆமா, ஆ குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, ஆ மயில் தோகை விரித்தாடும். சரி. ஆ நன்னகரத்திலே என்னதாயி? சரி. ஆமோ ஆமம்மா.
யாருப்பா?
குமாரசாமி நாடா இருக்கும்.
அவருக்கு மனைவி நம்ம அம்மா சிவகாமி அம்பாள்.
யாரு யாரு? ஆமா ஆமா. எந்தம்மா அவங்க? நம்ம சரி.
ஆமா, குமாரசுவாமி நாடாரும் சிவகாமி அம்மாளோ
அந்த சிவகாமி அம்மாளும்
அங்கே ஆண்டு வரும் நாளையிலே
நாளையிலே.
சரி, அழகா இருக்கும்ல.
ஆஹ் அழகா சொல்லிட்டியப்பா. ஐயா பிறந்தநாளையும் தாண்டி போகுது.
ஏத பள்ளிக்கூடம் போனாதானே படிப்பறிவு இருக்குன்னு.
படிப்பறிவே கிடையாது.
ஆனா என்னை மாதிரி ஆட்கள்லாம் படிக்கணும்னு சொல்லிதான் ஐயாவே வாழ்ந்திருக்காரு.
வாழ்ந்திருக்காரு.
சரி.
அவர் யாரு?
யாரு யாரு?
அணைய கெட்டியவர் நம்ம ஐயா.
சரி. ஆமோ ஆமையா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம்.
ஆமா, பேருதான் படிக்காத மேதை. ஆனா இங்க உள்ளவங்க எல்லாம் படிக்கணும் காரணம்னா ஐயா தானே தாயி.
சரி, ஐயா வந்த போய் தானே படிச்சிருக்கோம்.
சரி. ஆமோ ஆமையா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி ஐயா வந்து அவதரிச்சாரு.
ஆ பதினைந்தாம் தேதியே. சரி.
யாருக்கு?
யாருக்காக?
குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் பிறந்ததொரு பிள்ளைக்கு பேர் கொடுக்க வேணும் என்று.
ஆ சிவகாமி அம்மாளுக்கும் ஆ பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி.
அந்த காலத்துல ஒரு பிள்ளைக்கு பேர் கொடுக்கணும்னா அவரவர் குலத்திற்கு தகுந்தவாறு பேர் கொடுப்பாங்களாம்.
சரி. ஆமா ஆமா, நம்ம நம்ம குலத்திற்கு தகுந்தவாறு தானே பேர் கொடுக்கணும்.
நீ என்ன குலம்?
நானும் செல்வி நாடா குலம்.
ஆ ஆ அப்படி பேர் வைக்கணும் இல்ல.
அதனால எங்க அப்பா எனக்கு செல்வின்னு பேர் வச்சிருக்காராம். ஆமா, அவங்கவுங்க குலத்திற்கு தகுந்தவாறு பேர் வைக்கிறதா உலக வழக்கம்.
நம்ம தாளக்காரு சோத்து மாடன் பரம்பரை.
தாளக்கார என்ன குலம்? அழகா வச்சிருக்காங்களா அவங்க அப்பா.
அவர் பேரு சோத்து மாடன்.
என்ன பாரு, சோத்து மாடு அழகா இருக்க.
இப்படித்தான் குலத்திற்கு தகுந்த
ஆஹ் அவரு பின்ன இருக்காரு.
அவர் இப்ப பிள்ளையாருக்கு எரிச்சு சாமி ஆடுவாரு.
சரி. அப்படி.
அப்ப அவங்க பாட்டி குலதெய்வமான காமாட்சி என்ற பெயரை அளித்திருக்கார்கள்.
சரி. ஆமோ ஆமையா.
ஆனா அவரை செல்லமா ராசா ராசான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்களாம்.
சரி.
அதனாலதான் காமராஜர் என்று பெயர் கொடுத்து பிறந்ததொரு காமராஜரை தாயும் தகப்பனுமாக
ஆ பெயர் கொடுத்து ஆ தாய் நல்ல தகப்பனுமாக
எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
எப்படி அம்மா வளர்த்து வருகின்ற?
பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்துவாரா.
பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்துவாரா.
ஏ குளிப்பாட்டி சேனை ஊட்டி குதுகுலா
போல் போல் போல்.
ஆட்டி சேனை ஊட்டி குதுகுலமா வளர்த்துவாரா.
ஏ தாலாட்டி அங்கே ஆரோரா தயவுடனே பிள்ளையை
ரோராட்டி ஆட்டி தாயே வளர்த்துவாரா.
அங்கே தாராட்டி அம்மா ரோராட்டி
ஏரோராட்டி
அங்கே தயவுடனே அம்மா வளர்த்தி வர.
அவ ஊட்டி மெல்ல வளர்த்து
வாரா
உடம்பு எல்லாம்
அனை உருகே
பேச்சு நல்லா
வளர்த்து வாரா.
தேகமெல்லாம்
அனை உருகே
நாளும் ஒரு
மேனியுமா மேனியுமா வர்ணனுமா.
மேனியுமா பொழுது ஒரு
ஏ நாளை ஒரு மேனியுமா
ஆமேனியுமா.
அம்மா பொழுது ஒரு வருடமுமா.
பிறந்ததொரு காமராஜர் ஐயாவை விருதுபட்டியிலே சிவகாமி அம்பாள் நாலு வழி வளர்த்து வரக்கூடிய நேரத்தில
சரி. அம்மாள் வளர்த்து வரக்கூடிய வேளையிலே
வளர்த்து வரும் நாளையிலே வளர்த்து வரும் நாள் பெருந்தலைவர் காமராஜர் ஒன்றாவது வயதிலே ஊந்தி விளையாடுவார்.
இலே ஒரு நாளையிலே வயதிலே விளையாடுவாரா வயதனிலே விளையாடுவாரா வயதனிலே
இரண்டாவது இருந்து விளை மூன்றாவது வயது முசியாமல் வளர்ந்து வாரா.
வாரா வயதனிலே பிரயாணமா வயதனிலே வயதனிலே
நாலாவது வயது நடந்தோடும் பிராயமாச்சு. ஐந்தாவது வயது ஐந்தாவது அங்கே அறிவு பள்ளி படிக்க வைத்தார்.
வாரா
ஐந்தாவது வயதிலே
அப்போ பிறந்ததொரு காமராஜருக்கு ஒன்றாவது வயதிலே ஊந்து விளையாடுகிறார்.
ஊந்து விளையாடுகின்ற தரல.
இரண்டாவது வயதிலே நாலு ஐந்து வயதாச்சியா. ஒரு பிள்ளைக்கு அஞ்சு வயசு ஆச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க?
சரி சரி, என்ன செய்யணும் என்ன செய்யணும் அம்மா?
பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
ஓ, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டும்.
படிப்பறிவு வேணுமில்ல.
ஆமா, கண்டிப்பா தசை தெரியணும்னா படிப்பறிவு வேணும் அல்லவா?
ஆமா
எந்த ஊர்ல இருந்து எந்த ஊர்ல வந்து இருக்கோம்?
ஆமையா.
கருவந்தமா நன்னகரில இருந்து இன்னைக்கு ஐயாவோட வாசலுக்கு வரணும்னு சொன்னா எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்து வச்சு பிறந்திருக்கணும்.
ஆ கொடுத்து வச்சிருக்கணும்யா.
எந்த வாசலுக்கு?
எந்த
ஐயாவோட காமராஜர் ஆலயத்துக்கு வரணும்னு சொன்னா அடேங்கப்பா, இது நமக்கெல்லாம் யாரு?
வரணும்னா யாரு?
தாத்தாவா?
தாத்தா,
கிடையாது கிடையாது, நமக்கெல்லாம் குலதெய்வம் தாயி.
குலதெய்வம்.
ஆமோ ஆமையா.
ஆமா.
சரி
அப்பேற்பட்ட காமராஜரை படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி சிவகாமி அம்மாள் வாத்தியாரிடத்திலே ஒப்படைத்து விட்டு, அப்ப வாத்தியார் யாரு?
சரி, ஆமம்மா. சரி, யாரையா?
வேலாயுதம் என்ற ஆசிரியரிடத்துல வருகிறார் ஐயா.
சரி, ஆமோ ஆமம்மா.
ஆனா முதல் அக்கண்ணா வரை, கேனா முதல் இக்கண்ணா வரை எப்படி படித்து வருகிறாரானால், ஆனா வண்ணா
சரி, வரை எப்படி அம்மா ஆவடித்து வருகின்ற?
ஈனாயி அண்ணா ஏனா
ஊனா ஊவண்ணா ஏ
ஆமோ நாயனா.
ஏ என்ன என்ன ஓனா ஏ என்ன என்ன
ஓனா ஓவனா என்ன ஓனா ஓவனா ஆக்கனா
அவனா
அடே அனாவண்ணா
ஆமா ஊனா ஊவண்ணா ஏனா
ஆமோ ஏனா
அங்க கேனாக்கா
ஈனாஜி
ஊவண்ணா
ஏனா
அடே.
கே என்ன கை என்ன கோனா ஏ என்ன கை என்ன
கோனா கோவனா கோனா கோவனா ஈகனா
கவனாய்
அதே கணாகாவனா கிணாகி குணா குவனா கேனா
ஆமா கோனா கோவனா கேனா.
ஆமோ கேனா கையனா கோனா கோவனா கேனா கையனா கோனா கோவனா கவுனாயி கேனா.
இப்படி ஏனா முதல் அக்கண்ணா வரை,
சரி சரி.
இப்படி கேனா முதல் இக்கண்ணா வரை படித்து வருகிறார் காமராஜர்.
ஆ காமராஜர் ஐயா ஆ படித்து வரக்கூடிய வேளையிலே
அப்படி வரித்து வரக்கூடிய நேரத்திலே அப்படி வரக்கூடிய நேரத்திலே தகப்பனாகப்பட்ட பிள்ளைகள் படித்ததெல்லாம் போதும், அப்படி இனிமேட்டு ஆடலாம் என்று சொல்லி காமராஜருடைய படிப்பு ஆறாம் வகுப்பிலே நின்றதாம்.
சரி. ஆ போதும் போதும், படிச்சதெல்லாம் போதும்பா நீங்க. சரி. ஆமோ ஆமாம்மா. ஐயோ கால கொடுமை இதுதான் தாய்.
ஆதாமியா
எல்லாரையும் படிக்க வைக்க மேத ஆறா போட நிறுத்திருக்காரு பாத்தியா.
ஆமா, அவர் படிப்பு ஆறாம் வகுப்பிலே நின்றது.
சரி.
உடனே பார்த்தால் தாயாகப்பட்ட சிவகாமி அம்மாள்
ஆ சிவகாமி அம்மா.
அம்மாளிடத்துல யாரு கருப்பையா நாடார் திருவனந்தபுரத்துல ஒரு துணி கடை வச்சிருந்தாரு.
மாமா யாரம்மா? சரி சரி.
அப்புறம் அவர் கடைக்கு வேலைக்கு அனுப்ப வேணும் என்று சொல்லி
ஆ வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி எங்கேயம்மா வருகின்ற?
காமராஜர் எங்கே வருகிறாரானால் அம்மா அங்கிருந்து பயணமாய் பயணமாய் எங்கே எங்கே
பயணமாயே அமாயே ஏகி வரா
ஏ அங்கிருந்து பயணமாயி ஏ எங்கே எங்கே
பயணமாகி அப்ப காமராஜர் விருதுநகரை அங்கிருந்து திருவனந்தபுரத்திற்கே வருகிறார்.
சரி. ஆ திருவனந்தபுரத்திற்கு வருகின்றார்.
தாய் மாமாவாகப்பட்ட கருப்பையா நாடார் துணிக்கடை வச்சிருக்காரு.
சரி.
அங்க போய் சிறிது காலம் வேலை பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம அடிக்கடி அவர் சொந்த ஊரான விருதுபட்டிக்கு வந்து போவது உண்டா.
ஆமோ ஆமம்மா. என்ன செய்கின்றார்? ஆமா கண்டிப்பா சொந்த ஊருக்கு போகாம இருக்க முடியுமா?
எதுக்காக?
எதற்காக தாயி?
நாட்டு பற்று, அரசியல் மேல அதிக ஆர்வம் கொண்டதால,
ஓ நாட்டு பற்று, ஓ தேசப்பற்று உள்ள காரணத்தினால.
அதனால தொழில அவரால கவனத்தை செலுத்த முடியலையா.
சரி. ஆமா பரவு நாட்டு பற்று இருந்துச்சுன்னு சொன்னாலே தொழில் எப்படி தாய் கவனத்தை செலுத்த முடியும்?
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நாளைய தினத்திலே பார்த்தால் காமராஜர் அந்த திருவனந்தபுரம் அதில
சரி. ஒரு நாளைய வேளையில ஆமையோ.
புறமாதிலே
ஐயா அங்கிருந்து பயணமாகி எங்கே எங்கே போவோம் என்று.
பயணமாயே போவோம் என்று.